நீலகிரி மாவட்டம் உதகை நகரமன்ற கூட்ட அரங்கத்தில் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், நகராட்சி பொறியாளர் சேகரன், நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி ஆகியோர் முன்னிலையில் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து முப்பத்தி ஆறு வார்டு பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் முப்பத்தி ஆறு வார்டுகளை சார்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
Engineering செக்ஷனில் முப்பத்தோரு பேர் இருக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி ஆறு பேர் ஏழு பேர் தான் வச்சுட்டு நம்ம கஷ்டப்படுறோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வேறு, இன்றைக்கி இருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வேறு, அப்போ இருந்த ஒர்க்லோடு வேறு, இப்போ இருக்கிற ஒர்க்லோடு வேறு. ஒர்க்லோடு அதிகமாகிருச்சு, ஆனால் ஆட்களை குறைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும்பொழுது நாங்கள் போய் டேரக்டர்கிட்ட மற்ற கவர்மெண்ட் எல்லா லெவல்லையும் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, அது வந்து வந்துடுவாங்க, எக்ஸாம் வந்துருச்சு, இப்போ யூனிவர்சிட்டி எக்ஸாம்லாம் வந்துருச்சு, வந்துருவாங்கன்றாங்க. அது வரைக்கும் நம்ம எவ்வளோ உருண்டு பிரண்டு இருக்கிற ரிப்போர்ட்ஸ் போட முடியாமல் கஷ்டப்படுறோம்.
அந்தந்த மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க வருவாங்க, செய்வாங்க. இப்ப தூக்கி மஞ்சுட்ட கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா தவறா பேசுறாரு.
உள்ள குத்த மாட்டான், வெளியில குத்த மாட்டான், பிரைவேட்ல போய் பேசுறாங்க. என்ன தெரியுங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற இவன் செய்யாதனால தான் உங்ககிட்ட இந்த ரெண்டு சென்ட்டுக்குள்ள இருக்கிற பழைய வீடுங்களுக்கு என்ன வரைமுறைன்னு அதுவும் நீங்க ஒண்ணும் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல.
அதாவது
ஏன்னா ஆன்லைன்ல ஏறுறது இல்லை அது. அதே மாதிரி இன்னொன்னு கேட்டுக்கிறேன் சார், இந்த ஒவ்வொரு பணக்காரங்க பாருங்க சார், பெரிய பெரிய கோடீஸ்வரனுங்க பில்டிங்கை வந்து சீல் வச்ச பில்டிங் ஓபன் பண்றாங்க, சாதாரண முடியறதில்ல.
ஏமா அது வைக்கல, அது அது எந்த தேதி அது?
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.